வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லேஸே தோற்று போகுங்க அந்த அளவுக்கான ஒரு உருளைக்கிழங்கு வத்தல் தாங்க. லேஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். 1 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் சிப்ஸு உருளைக்கிழங்கு தான் வாங்கும்போதே கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்மளால் சீவ முடியும். சின்ன சின்னதாக இருந்தால் சீவ முடியாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம சீவத்துக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். நல்லா கழுவிட்டு அதில் இருக்கிற மண்ணெலாம் போகணும். அந்த அளவுக்கு கழுவி வச்சுட்டு இந்த மாதிரி சிப்ஸு கட்டை இருந்ததுன்னா அதில் போட்டு நல்லா சீவிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக சீவக்கூடாது. நம்ம பஜ்ஜிக்கு சீவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு சீவணும். ஓரளவுக்கு திக்னஸாக இருக்கணும். இப்போது நல்லா கழுவிக்கோங்க. அதில் வந்து அந்த நுரையா வரும் மாவு சத்து அதெல்லாம் வெளியில் வந்துடணும். அந்த அளவுக்கு அதை சீவணும். நம்ம சாரி கழுவணும். கழுவிட்டு 4-5 தடவை கழுவுங்க. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுங்க, உடையாமல் கழுவுங்க. இது வந்து ரொம்ப திக்காக போட்டால் தான் நமக்கு உடையாது. மெலிசாக போட்டிங்கன்னா உடஞ்சிடும். இப்போ வந்து ஒரு ரெண்டாவது தடவை கழுவுறேன். இப்போ மூணாவது தடவை கழுவுறேன் பாருங்கள். தண்ணி நல்லா அப்படியே நம்ம ஊற்றுற தண்ணி எந்த கலரும் மாறாமல் இருக்கிற அந்த அளவுக்கு நம்ம இதை கழுவிக்கணும். பாருங்கள், இப்போ தான் கரெக்டான அளவு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். அதை எடுத்து வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இப்போ வந்து இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு அகலமான பாத்திரம் கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் அது முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க. தண்ணி வச்சுட்டு ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போட வேணாம். ஏன்னா ரொம்ப உப்பு போட்டால் இது வந்து உருளைக்கிழங்கு நல்லா இழுத்துரும். அதனால் அரை உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கடைசியாக உப்பு போட்டு நம்ம சிப்ஸ் மாதிரி தான் சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா 2 கொதி வந்தால் போதும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வைங்க. பாருங்கள், நல்லா வெந்துச்சு. ஒரு கிள்ளி பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும். ரொம்ப வேகக்கூடாது, முக்கால் பதம் இருந்தால் போதும். அதை நல்லா எடுத்து வடிகட்டி ஆற வச்சுட்டு வெயிலில் நல்லா இந்த மாதிரி துணியில் போட்டு காய வைங்க. இது ஒரு நாள் இல்லை 2 நாளில் நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வத்தல் பொரிச்சிடலாம், பார்க்கலாம் வாங்க. நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம வத்தலை போடுங்க. பாருங்களேன், அப்படி எவ்வளோ சூப்பராக பாருங்கள். நல்லா வத்தல் சுருங்கி இருந்துச்சா, அதில் போட்டோடனே பார்த்திங்கன்னா நல்லா நம்ம எந்த சீவனமோ அதே ஷேப்லேயே வந்துடுச்சு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நல்லா பொரிச்சிட்டு இப்போ வந்து நான் மிளகாய்த்தூளும் உப்பும் கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெப்பர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை இது கூட நல்லா மேலே அப்படியே சூடாக இருக்கும்போதே தூவி விட்டுட்டுங்க. தூவிட்டு நல்லா குலுக்கி விட்டு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.